You can now make online payments to General Sir John Kotelawala Defence University via GovPay.
ரெண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தில் மே பதினெட்டில் நடந்த இன அழிப்பு தினத்தை ஒட்டியது. இன்றைய நாள் நாங்கள் சொல்ல விரும்புகிற விஷயங்கள் என்னென்றால், ப பதினாறு வருடங்கள் கடந்த நிலையிலும் எங்களுக்கு நடந்த இந்த இன அழிப்புக்கான எந்த ஒரு நீதியும் பெற இல்லை. ஆகவே எதிர்வரும் பனிரெண்டாம் திகதியில் இருந்து பதினெட்டாம் திகதி வரை இன அழிப்பு வாரமாக ஒவ்வொரு வருடமும் நாங்கள் செய்து வார்னாங்கள். அந்த தருணத்தில் இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான எமது தமிழ் உறவுகள், தமிழ் மக்கள், அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டு அந்த இலங்கை அரசின் கொடூர யுத்தத்தினால் இன ஒரு இனத்தை அழிக்கப்பட்ட நாள் மே பதினெட்டு. அது யாராலையும் மறக்கவும் இயலாது, மன்னிக்கவும் இயலாத ஒரு நிலைமையில் நாங்கள் மறக்கவும் மாட்டோம். அது அது கடந்து நாங்கள் பதினாறு வருடங்களாக நீதி கேட்டு போராடி கொண்டு வருகின்றோம். ஆனால் இருந்தும் சர்வதேச நாடுகள் இலங்கை அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்கித்தான் இந்த இன அழிப்பு திட்டமிட்டு நடக்கப்பட்டது. ஆனால் சர்வதேச நாடுகளும் இந்த சந்தர்ப்பத்தில் இதை பாராமுகமாக பதினாறு வருடம் கடந்தும் இருக்கிறார்கள் என்பதை நினைத்தால் மிகவும் மனவேதனையாக இருக்கின்றது. எங்கள் இப்போ கடந்த காலங்களில் அந்த பாதிப்பில் இருக்கிறவங்க அந்த வலியை விட்டு இன்னும் எங்களால் மாற இயலாத ஒரு நிலைமையாக இருக்குது. இதில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், கடைசி யுத்தத்தில் கையளிக்கப்பட்ட உறவுகள், எங்களுக்கு அந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பது மிகவும் ஒரு தேவையான ஒரு விஷயம். அது அந்த இடத்துல எங்களுடைய உறவுகளும் கைகளில் கொடுத்தவங்களும் இல்லாமல் போயிருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்ட அந்த இடம், அந்த இடத்துல எல்லோரும் ஒன்று கூடி எங்களுடைய ஒரு எழு எழுச்சியான ஒரு அந்த எழு எழுச்சியான ஒரு நினைவேந்தலை எல்லாரும் செய்ய வேணும். அதே போல் பன்னிரெண்டாம் தேதி இருந்து பதினெட்டாம் தேதி வரையிலான அந்த கஞ்சி கொடுப்பதற்கு அனைத்து பல்கலைக்கழக மாணவர்களும் பொது அமைப்புகளும் தமிழ் தேசியத்தோடு பயணிப்பவர்களும் அந்த கஞ்சி கொடுக்கிற இடத்துக்கு வந்து எங்களுக்கு ஆதரவை தர வேணும். அந்த இடத்துல அந்த நினைவு கூறி இளம் சமூகங்களுக்கும் இந்த வரலாறு தெரியாத ஒரு ஒரு சில பிம்பத்தோடு இருக்கிற அந்த இளம் சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் இதை எடுத்துக்காட்டாக எடுத்து உரைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பதினாறு வருஷம் கடந்த நிலையில் ஒவ்வொரு ஜன ஜனாதிபதிகளும் சிங்கள அரசு அரசியல்வாதி அரசு அரசு உருவாக்கங்கள் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருத்தரும் வந்து எங்களை ஏமாற்றினார்கள். இத்தனை இந்த பதினாறு வருஷத்துக்கும் இலங்கை அரசுக்குள் இலங்கைக்குள் எங்களுக்கு நீதி கிடைக்குமா என்றால் அது ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் பல முறைகள் அந்த நாங்கள் அந்த நீ இலங்கை அரசாங்கம் எங்களுக்கு பொறுப்பு சொல்ல வேணுமன்றதுக்காக நாங்கள் சர்வதேசத்தை போய் நின்று அவங்கள்ட்ட அழுத்தம் கொடுக்குற நேரம் இலங்கை அரசாங்கத்துக்கு அவங்க அழுத்தம் கொடுக்குறதாகவும் அவங்க கொண்டு வர அந்த அலுவலகங்கள் ஊடாக எங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி எங்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்று அவங்க சொல்லி இருந்தாலும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. அதுக்காக நாங்கள் ஓஎம்பி அலுவலகத்துக்கு அஞ்சு பேர் ஆவணங்களை கொடுத்தோம். அவங்க எந்த ஒரு பதிலும் எங்களுக்கு தரையில் அந்தந்த குடும்பத்தோட கதைச்சிட்டோம்னு சொன்னாங்க. நாங்கள் பகிரங்கமாக சங்கத்தின் ஊடாக கொடுத்த அந்த பயில்களுக்கு அந்த சங்கத்தின் ஊடாகத்தான் அவங்க அந்த விசாரித்ததோ என்ன நடந்ததோன்றதை சங்கத்துக்கு தான் அவங்க அறிவிச்சிருக்கணும். அந்தந்த தனி குடும்பங்களோட தாங்க ஹேச்சிட்டோம், அதை வெளியில் நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று சொல்கிறதெல்லாம் ஒரு கண் துடைப்புக்கான ஒரு மாயமாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். இது சர்வதேசத்துக்கு அவங்க போடுற ஒரு நாடகம். அவங்களோட பொருளாதார தடைகள் இந்த பிரச்சனைகளுக்குள்ள முடங்கி போயிடக்கூடாதுன்றதுக்காக ஒவ்வொரு அரசும் வந்தெடுக்கிற யுத் அனுர திசாநாயக் அவர் வந்த நேரங்களில் பிரச்சாரங்களில் சொல்லியிருந்தார், தங்களுக்கு இந்த வழி தெரியும், தங்களுடைய சகோதரமும் காணாமலாக்கப்பட்டிருக்காங்க, தங்களோட தாய்க்கும் அந்த தாய்ப்பட்ட வேதனைகளையும் உணர்வதாகவும், ஆகவே இந்த இறப்பு என்றது சகஜமாக வருவது, காணாமலாக்கப்படுவது என்பது மிக கொடூரமானதுன்றதை அவருடைய பிரச்சாரங்கள் அவர் சொல்லியிருந்தார். உடனடியாக இதுக்கு நீதி பெற்று தருவோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார். எல்லாமே ஒரு வித்தியாசமாக தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். எங்களுக்கான எந்த ஒரு மாற்றத்தையும் நாங்கள் உணரலை. காரணம், பாதிக்கப்பட்ட தரப்பின் பிரச்சனையை அவர் எடுக்கிறதுக்கு தயார் இல்லை. இங்கே எங்களுக்கு இங்கே மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சாரத்தை பண்ணுறார், சர்வதேச அளவில் ஒரு பிரச்சாரம் நடக்குது. எந்த ஒரு போர் குற்றவாளியையும் நாங்கள் நீதிமன்றத்தில் நிறுத்த தயார் இல்லை என்று சொன்னால் நேரடியாகவே அவர் சொல்றார் தானே, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கோ எதுக்கோ கொண்டு போக மாட்டோம். அதே போல் ஓஎம்பி சட்டம் வரும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல சர்வதேச தலையீட்டோட இந்த ஓஎம்பி அலுவலகம் செயல்படலாம் என்று சொல்லி இருந்தவங்க. ஆனால் அதுக்கு மறுத்தது அந்த ஜேவிபி கட்சி தான் மறுத்திருந்தது. அப்ப அப்படியான ஒரு ஆள் சர்வதேச விசாரணையை விரும்ப மாட்டார். அவர் உள்ளுக்குள்ளேயே கொண்டு முடக்குவதற்கான ஒரு செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார், செய்து செய்து கொண்டுதான் இருக்கிறார். காணாமலாக்கப்படுதலுக்கோ இந்த போர்க்குற்றத்துக்கு துணை போய் இருந்தாலும் இலங்கை அரசாங்கத்துக்கு, ஆனால் சர்வதேசத்திட்ட தான் நாங்கள் போய் கேட்க வேணும். நீ நீ அந்த குற்றவாளிகிட்ட போய் நாங்கள் நீதியை எப்படி கேட்கறது? கேட்க இயலாது. அந்த வகையில் இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர் கிளீன் ஸ்ரீலங்கா அது இதுன்னு சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு பிம்பத்தை சொல்கிறாரே தவிர எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. மற்றது அதே எங்களுக்கான கெடுபிடிகள், அதே போராட்டங்கள் நடத்துகிற நேரத்தில் எங்களுக்கான விசாரணைகள் ஒவ்வொன்றும் இந்த அரசு வந்த பிறகும் எங்களுக்கு தொடர்ந்த வண்ணம் தான் இருக்குது. இந்த அரசாங்கம் அது இல்லை. ஏனண்டா இந்த அரசாங்கம் அந்த இராணுவ கட்டமைப்புக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அவர் ஒரு சர்வதேசத்துக்கு நல்லவராக காட்டிக்கொள்கிறார், மற்றது எங்களோட வரலாறு தெரியாத இளம் சமுதாயத்துக்கு ஒரு நல்லவராக காட்டிக்கொள்கிறார். அப்போ ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அவர் ஒரு வெளித்தோற்றத்தில் ஒரு நல்லவராக காட்டுறார், இன்னொரு பக்கத்தில் அவங்களோட சிங்கள அரசியலுக்குள்ளே சிக்கி போய் நிற்கிறார். இந்த மக்களை பாதுகாக்க விரும்பாத அரசாங்கம் எங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்ததுன்றதை பொறுப்பு சொல்கிறதுக்கு முன் வருமாண்டா அது நாங்கள் நம்பவே இல்லை. எங்களுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும், எங்களோட உயிர் இருக்கும் வரைக்கும் நாங்கள் சர்வதேசம் எங்களுக்கு இந்த அநியாயத்தை செய்கிறதுக்கு துணை போனாலும் அவங்கள்ட்ட தான், அவங்க ஊடாகத்தான் எங்களுக்கு தீர்வு வேணுமென்றதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இந்த காணாமலாக்கப்பட்ட அத்தனை பிரச்சனைக்கும் சர்வதேசம் முன் வந்து இதுக்கான ஒரு தீர்வை பெற்று தர வேணும், தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இத்தனை வருஷமாக, இந்த பதினாறு வருஷமாக கண்ணீரோட காத்து நிற்கிறோம். அது சர்வதேசத்துக்கும் அனைவருக்கும் இது விளங்கும் என்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.